இந்தியாவினுடைய அடுத்த பிரதமர் யார் என்று உங்களுக்கு தெரிய வேண்டுமா? மிக தெல்ல தெளிவாக பரிசுத்த ஆவியானவர் நம்ம ஒரு தீர்க்க தரிசன போதகர்களிடத்துல மிக தெளிவாய் உரைத்திருக்கிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது தீர்க்க தரிசன அந்த கூட்டத்துல அவர் அதை வெளிப்படுத்தி இருக்கிறார்.
The Lord began to speak to me about the new Prime Minister of India.
அவர் அதை சொன்ன பொழுது நானே மிரண்டு போயிட்டேன். இந்த அளவுக்கு தேவன் இவ்வளவு நேர்த்தியா இவ்வளவு தைரியமா ஒரு தீர்க்கதரிசியை கொண்டு பேசினதை சமீப காலத்துல நம்ம பார்க்கவே இல்லை. இந்த தீர்க்கதரிசி அந்த அளவுக்கு தைரியமாய் பேசி இருக்கிறார்.
அவர் என்கிட்ட சொன்னது என்னவென்றால், அடுத்த ப- அஹ், பிரதம மந்திரி யாராக இருப்பார்?
And the Lord told me the next Prime Minister of India,
ஏன் பிரதர் பொடி வச்சு பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, யார் தான் பிரதமர் அதை சொல்லுங்க அப்படின்னு உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது.
அவர் ஒரு ஜென்டில்மேனாக இருப்பார்.
and also
அதே நேரத்திலே
he will come with an industrious experience.
கரெக்டா நியூ இயர் வந்துட்டாலே இந்த தீர்க்கதரிசிகள் எழும்பி விடுகிறார்கள். அப்படி எழும்பிய ஒருவர் தான் இவர். இவர் மேல எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த காழ்ப்புணர்வும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த தீர்க்க தரிசனத்தை வெளியில் இருக்கக்கூடியவங்க பார்க்கும் பொழுது அவர்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும் என்பதைத்தான் நான் யோசித்தேன். இவ்வளவு தெளிவாக பிரதமரை குறித்து ஒருத்தர் சொல்லி இருந்தா அவங்க மனநிலைமை எப்படி இருக்கும் பிரதர்? அவங்க கர்த்தரை கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளுவாங்கல்ல, தேவன் இவர்களோடு மெய்யாகவே இருக்கிறார் என்று ஏற்றுக்கொள்ளுவார்களே. ஒருவேளை அந்த தீர்க்க தரிசனத்தை கேட்டு பாருங்க, நீங்க வேறு விதமா ஏதாவது மாத்தி சொல்லுகிறீங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி, அந்த வீடியோக்குள்ள போகலாம்.
Is it now? Next election? After hundred years? God's will. His will be done. He didn't tell me about the time.
ஆண்டவர் இவருக்கு சொன்ன இந்த தீர்க்க தரிசனம் எப்ப நிறைவேறும் தெரியாது. ஃபர்ஸ்ட் அது வந்து அடுத்த வருஷம் நிறைவேறலாம், பத்து வருஷத்துல வரலாம், நூறு வருஷத்திலே கூட அது நிறைவேறலாம், ஆயிரம் வருஷம் கூட ஆகலாங்கிற அளவுக்கு முதல்ல அவர் அதை வெளிப்படுத்தி விட்டார். இதுவே முதல்ல ஆச்சரியமான ஒரு விஷயம்.
A man with gray hair and a gray suit. I was seeing him in the vision and I could not recognize. He looked fit. Speech was strong and bold. And that is why I don't know whether it is soon or later.
அதுக்கடுத்து அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத அவர் வர்ணிக்கிறார். அவருடைய தோற்றம் எப்படிப்பட்டதா இருக்கும் என்பதை ஆண்டவர் அவருக்கு காண்பித்திருக்கிறார். அதை இவர் வர்ணித்திருக்கிறார். ஆனால் இது எப்ப நடக்கும் தெரியாது. நூறு வருஷம் ஆகலாம், எப்ப வேண்டுமானாலும் அது நடக்கலாம். அது நடக்கும்போது நீங்க இன்னைக்கு உயிரோட இருக்கிறீங்க, நடக்காமலும் போகலாம். ஆனா இது கண்டிப்பா நடந்து தீரும். ஏன்? ஆண்டவர் சொல்லிவிட்டார். அப்ப இது நடக்கிற வரைக்கும் ஆண்டவர் வரவும் மாட்டார். இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இந்தியாவுடைய பிரதமர் இந்த மாதிரி தோற்றத்துல இருக்கிறவர் யாரு வர்றாரோ அது வரைக்கும் அவர் அரியணையில ஏறாத வரைக்கும் ஆண்டவர் வரமாட்டார் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். கர்த்தரை அறிந்தவர்களை விடுங்க, அவங்க என்ன சொன்னாலும் நம்புவாங்க. கர்த்தரை அறியாத ஒருத்தர் அதை பார்த்தா எவ்வளவு கேவலமா நம்மளை சிரிப்பாருங்க. அது கூட தப்பு பொய்ன்னு தெரியாத அளவுக்கு கையை தட்டி ஆமேன் அல்லேலூயா சொல்லுகிற அளவுக்கா
Hallelujah.
ஹல்லேலூயா.
விசுவாச ஆட்டு மந்தைகளை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். பைத்தியக்காரத்தனமான நாம மக்களை உருவாக்கி வச்சிருக்கிறோம். ஒருத்தரு கூட உணர்வு இல்லையா? இவர் தேவனிடத்திலிருந்து வந்தவரா? தேவன் இவரிடத்துல இப்படி பேசுவாரா? நூறு வருஷத்துக்கு அப்புறம் எப்ப வேணாலும் ஒண்ணு நடக்கும் அப்படின்னு சொல்லி பேசுகிறதுனால என்ன பிரயோஜனம்? இது சொல்லலாம், அதுக்கு சொல்லாமே போலாமே. இதெல்லாம் பொய் என்று புரியவில்லையா? பிரியமானவர்களே, எதற்காக இதை நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்னு சொன்னா மாற்று மதக்காரர்களுக்காக பேசிக்கிட்டு இருக்கிறேன். எப்படியோ அந்த வீடியோ யாராவது ஒரு ஒரு பத்து பேரோ இருபது பேரோ யாரோ ஒருத்தர் மாற்று மதக்காரர்கள் அதை பார்த்து கிண்டல் பண்ணி சிரித்து கொண்டிருப்பாங்க. ஆனால் நான் அவர்களுக்காக தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு அன்பான தேவ ஜனமே, அல்லது நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத ஜனமா இருந்தாலும் சரி, தயவு செய்து அந்த வீடியோவை நம்பாதீங்க. இதெல்லாம் பொய் புரட்டுமா இருக்கிறது. ஆண்டவர் இப்படி பேச மாட்டார். இயேசு கிறிஸ்து நமக்காக, எங்களுக்காக, உங்களுக்காக, எல்லாருக்காக ரத்தம் சிந்தி சம்பாதித்த ஒரு விலையேற பெற்ற ஒரு ரட்சிப்பு இது. ஆனால் ஒரு சிலர் பக்க வழியாய் நுழைந்தவர்கள் இப்படி பணத்திற்காக வேதவசனத்தை புரட்டி பொய் கூறி அவர்கள் ஜனங்களை விழத்தள்ளி கொண்டிருக்கிறார்கள். இது கிறிஸ்டியானிட்டி அல்ல. This is not a Christianity. இது கிறிஸ்தவம் அல்ல. இதெல்லாம் பொய் புரட்டுமா இருக்கிறது. அதையும் வேதமே சொல்லுகிறது. அதையும் நீங்க நம்புங்க. இந்த மாதிரி பொய் தீர்க்கதரிசிகள் எழும்புவார்கள். இவர்கள் கேட்டுக்கு ஏதுவான தந்திரத்தை, கேட்டுக்கு ஏதுவான புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணுவார்கள் என்றெல்லாம் பைபிள் தெளிவாய் சொல்லிவிட்டது பிரியமானவர்களே. ஆகவே இவர்கள் இப்படி தீர்க்க தரிசனம் சொல்லுவதே வேதம் ஏற்கனவே சொல்லிவிட்டது. ஆகவே தான் நான் சொல்லுகிறேன், அடித்து சொல்லுகிறேன், உறுதியாய் சொல்லுகிறேன், இவர்களால கிறிஸ்தவ மார்க்கம் தூசிக்கப்படுகிறதோ இல்லையோ, கிறிஸ்தவம் உண்மை என்பதை இவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கள்ள போதகர்கள் வருவார்கள் என்பதை வேதம் சொல்லுகிறது. அவங்க கிறிஸ்தவர்கள் அல்ல, அது வேறொரு மார்க்கம். எது உண்மையான கிறிஸ்தவம் என்பதை புரிந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.